அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா அடுப்பக்கமே போகாமல் சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். ஒரு 10 நிமிஷம் கூட ஜாஸ்தி தாங்க, அவ்வளோ ஈஸியான ஒரு ஸ்வீட் தான். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ 4லேருந்து 5 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நம்ம சேனலில் நிறைய ஸ்வீட்ஸ் வீடியோஸ்லாம் போட போகிறோம். கண்டிப்பாக அதை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எனக்கு சர்க்கரை ரொம்ப பிடிக்காது, மீடியமாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு கூட நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சர்க்கரையோட சேர்த்து சர்க்கரை நல்லா பவுடராக அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது தனியாக இருக்கட்டும். இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட். இது கடைகளில் கிடைக்கும். இது காஞ்ச தேங்காய் தான் கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுக்கணும். அப்போ நீங்கள் அடுப்புக்கும் போகிற மாதிரி தான் இருக்கும். இது கடையில் வாங்கினது தான். இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கும் இந்த தேங்காய். இது 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு. உங்கள் பால் பவுட்ரு வந்து நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரையோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க பால் பவுட்ரு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து ஜாஸ்தி இருக்காது. அதனால் வந்து நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம தேங்காவையும் பால் பவுடரையும் அரைச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருக்கோம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த சர்க்கரை பவுடர் இதெல்லாம் சேர்த்து நான் கலந்து விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் நீங்கள் வந்து இது கலந்து விடக்கூடாது. நம்ம கையில் இருக்க சூட்டில் வந்து சர்க்கரை வந்து இலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக லேசாக நீங்கள் வந்து கலந்து விட்டால் போதும். நான் சொன்ன மாதிரி உங்கள் பால் போடுறது ரொம்ப இனிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சர்க்கரையோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. அப்போது ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். இந்த பால் பவுட்ரு பார்த்திங்கன்னா பியூரான பால் பவுட்ரு, ஸ்கிம்டு மில்க் கூட கிடையாது, பியூரான பால் பவுட்ரு. அதனால் வந்து இனிப்பு இருக்கவே இருக்காது. அதனால தான் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் இப்போ கிடைக்கிது இல்லையா, 5 ரூபா பாக்கெட், 10 ரூபா பாக்கெட், அந்த இதில் பார்த்திங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் இருக்கும். அப்போ இந்த அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து முதவே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வெளியில் வைக்கணும் அவசியம் இல்லை. பால் சூடாக இருக்கணும். அதனால் ஃப்ரிட்ஜில் நல்லா சில்லுன்னு இருக்கணும். ஏன் சில்லு இருக்க பால் எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம சூட்டில் சேர்த்தோம் அப்படின்னா சர்க்கரை வந்து இலகி வந்துடும். அதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பால் சேர்த்துருக்கோம். பால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். நான் கலந்து விடுறது பாருங்கள், ரொம்ப மெதுவாக தான் கலந்து வரேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் கலந்து விடவே இல்லை. ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். பத்தில் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து வரல இன்னும் நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் சேர்ந்து வரல. பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் தான் நான் வந்து பிசைகிறேன்.
நம்ம இப்போ சப்பாத்தி மாவெல்லாம் பிசையோம்ல, அழுத்தம் கொடுத்து அந்த மாதிரிலாம் நீங்கள் பிசையவே கூடாது. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், பிடிக்க வருது. ஆனால் வந்து எல்லாம் சேர்ந்து வரல, ஒரு புட்டு மாவு மாதிரி தானே இருக்குது. இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படுது. இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படல, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் பால் தேவைப்பட்டுச்சு. பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எதையுமே கட் பண்ணாமே காமிச்சிருக்கேன். ஒருவேளை நீங்கள் பால் வந்து ஜாஸ்தி சேர்த்துட்டீங்க, எல்லாம் அந்த மாதிரி சேர்ந்து வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காவையும் பால் போட்டையும் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்காக நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா, போதும். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், எதையுமே நான் கட் பண்ணவே இல்லை. நான் எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். உள்ளங்கையில் படாமல் விரல்களை மட்டுமே வச்சு தான் நான் பிசைஞ்சிருக்கேன். எல்லாம் சேர்ந்து வந்தால் போதும் நமக்கு. அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழுத்தம் கொடுத்தோன்னா சக்கரை வந்து இலக்கி வந்துடும். அப்போ ரொம்ப கையில் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லா இருக்காது ஸ்வீட் வந்து. பார்த்திங்களா, இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நட்ஸ் பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க நட்ஸ் என்ன அப்படின்னா பிஸ்தாவும் பாதாமும் எடுத்திருக்கேன். இந்த நட்ஸ் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நட்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நட்ஸ் சேர்க்காம கூட இருக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக கூட பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி டிசைன் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதோட குட்டி குட்டி கிண்ணம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது என்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. எல்லா பக்கமும் நெய் தடவிக்கோங்க. நெய் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், நான் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தடவி வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு டிமோல்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக வச்சு நம்ம வந்து செட் பண்ண போகிறது கிடையாது, இல்லை கொஞ்சமாக தான் வச்சு செட் பண்ண போகிறோம். ஆனால் டிமோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டாமல் வரணுன்றதுக்காக தான் எல்லா பக்கமும் நம்ம வந்து நெய் தடவி இருக்கோம். இப்போது நம்ம எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தால பாதாம், அதையும் பிஸ்தாவையும் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரே ஒரு முந்திரி பருப்பு மட்டும் வைக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்தாலும் அதை வந்து கொஞ்சமாக, ரொம்ப நிறையா வேணாம், ஃபுல்லாக வேணாம், இதில் வந்து காவாசி அளவுக்கு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து செட் பண்ணிக்கோங்க. ஷேப் கரெக்டாக வரணும்.
இந்த ஷேப் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஷேப் பண்ணியிருக்கேன். இது பார்க்கவும் அழகாக இருக்கும், ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும் நமக்கு. இங்கே பாருங்கள், இப்போ அதை நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு எடுத்திருக்கேன். லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்ம வந்து நெய் தடவி இருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாகவே வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் எடுத்திருக்க கிண்ணம் வந்து நல்ல பெரிய கிண்ணம் அப்படின்னால இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் சின்ன சின்ன கிண்ணம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் டிமோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக வரும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாத்திரம் வந்து பெரிய பாத்திரம் அப்படின்னா எனக்கு பெருசாக வந்திருக்கு. நம்ம எடுத்திருக்க அளவில் இந்த சைஸில் எனக்கு வந்து 5 வந்துச்சு. நீங்கள் சின்ன சின்னதாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 20லேருந்து 25 வரதுக்கு தாராளமே வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படியே மில்க் ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மில்க் ஸ்வீட் செய்யணும்னா ரொம்ப டைம் எடுக்கும், ஆனால் அது 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.